Hi friends, hi viewers, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் இட்லி தோசைக்கு ஒரு பர்ஃபெக்டான pasi paruppu sambar எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். காய்கறிகள்லாம் சேர்த்து ரொம்ப ரொம்ப சுவையாக ஒரு பத்து நிமிஷத்தில் சட்டுன்னு ரெடி பண்ணிடலாம். முக்கியமாக குழந்தைங்க ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. பத்து இட்லி கூட சாப்பிட்லாம் இந்த சாம்பாருக்கு. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்பவே சுவையாக இருக்கும். வாங்க எப்படி ரெடி பண்ணுறதுன்னு வீடியோக்குள்ளே பார்க்கலாம். இன்றைக்கி இந்த pasi paruppu sambar ரெடி பண்ணுறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. கடாயில் ஒரு சின்ன டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு pasi paruppu எடுத்துருக்கேன். இதோட அளவு ஒரு நூற்றி ஐம்பது கிராம் இருக்கும். ஸ்டவ்வை மிதமான தீயில் வச்சுட்டு இதை கைவிடாமல் ஒரு அஞ்சு நிமிஷம் போல் வறுத்து எடுத்துக்கோங்க. கைவிடாத வறுத்திங்கன்னா அங்கங்கே கருத்து போகாமல் இருக்கும். இப்போ இது ஓரளவுக்கு நல்லா சிவந்து வந்திருக்கு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஆற வச்சுக்கோங்க. இது ஆறின பிறகு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு ஒரு ரெண்டு மூணு டைம் தண்ணி சேர்த்து சுத்தம் பண்ணிக்கோங்க. இது ரெண்டு மூணு டைம் நல்லா வாஷ் பண்ண பிறகு இதை ஒரு குக்கருக்கு மாற்றிக்கலாம். நான் ஒரு சின்ன சைஸ் குக்கர் எடுத்திருக்கேன். குக்கரில் சுத்தம் பண்ணி வச்சுருக்க பருப்பை சேர்த்துக்கலாம். இதோட தேவையான காய்கறிகள்லாம் சேர்த்துக்கலாம். இதோட ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை பெரிய சைஸில் கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளியை நீளவாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி அவரைக்காய் சேர்த்துக்க போகிறேன். ஒரு நாலஞ்சு அவரைக்காவை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். ஒரு மீடியம் சைஸ் கேரட்டை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அடுத்து ஒரு அஞ்சாறு பீன்ஸை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். காரத்துக்காக நான் ஒரு பெரிய சைஸ் பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். காரம் அதிகமாக சாப்பிட்றவங்க ரெண்டு மூணு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. கூடவே நாலு உரிச்ச பல் பூண்டு சேர்த்துட்டு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பொடி. சாம்பார் பொடி இல்லாதவங்க குழம்பு மிளகாய் தூளை சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதை நல்லா கலந்து விட்டுட்டு குக்கரை மூடி போட்டு மூடி நாலு அல்லது அஞ்சு விசில் வச்சு எடுத்துக்கோங்க. பருப்பு நல்லா குழஞ்சி வரணும். அதுக்கு முன்னாடி ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இதுக்கு மேலே எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்க்க விருப்பம் இல்லாதவங்க நெய் கூட சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி எண்ணெய் சேர்க்கும்போது குக்கர் விசில் வரும்போது பருப்பு வெளியே தெறிக்காமல் இருக்கும். இப்போ விசில் போட்டுட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி நாலு அல்லது அஞ்சு விசில் வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ குக்கர் அஞ்சு விசில் வந்திருக்கு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு முழுமையாக ஏர் ரிலீஸ் ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். இப்போ குக்கரில் ஏர் ரிலீஸ் ஆன பிறகு ஓப்பன் பண்ணிவிட்டு இதை நல்லா கடைஞ்சி எடுத்துக்கோங்க. அதாவது நல்லா மேஷ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி கரண்டியால் நசுக்க முடிஞ்சால் நல்லா நசுக்கி விட்டுக்கோங்க. இல்லது உருளைக்கிழங்கு மேஷர் இருந்தால் அதை வச்சு நல்லா நசுக்கி விட்டுக்கோங்க. நல்லா மைய நசுங்கிற அளவுக்கு நல்லா நசுக்கி விட்டுக்கோங்க. இப்போ இதை தாளிக்கிறதுக்காக ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாயை சூடு பண்ணிவிட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க.
கூடவே அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் சீரகம், காரத்துக்காக ஒரு மூணு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. நான் குண்டு மிளகாய் சேர்த்துக்கிறேன். இது நல்ல செரிமானம் ஆகிறதுக்காக நான் கட்டி பெருங்காயம் ஒரு துண்டளவு சேர்த்துக்கிறேன். ஒரு கால் டீஸ்பூன் தூள் பெருங்காயம் இருந்தால் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இது எல்லாம் பொரிஞ்சதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம நல்லா மசிச்சு எடுத்து வச்சுருக்க பாசிப்பருப்போடு இதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்ட பிறகு இது மறுபடிக்கும் ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெல்லம் சேர்த்து இதை மறுபடியும் நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. இது போல் வெல்லம் சேர்க்கும்போது சாம்பார் ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். கொஞ்சம் கூட புளிப்பு சுவை இல்லாமல் குழந்தைங்களாம் முக்கியமாக விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் போது நல்லா கொதித்த பிறகு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. ரொம்ப கட்டியாக இருக்க மாதிரி இருந்தால் கொஞ்சமாக ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு இது கொதித்த பிறகு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. அவ்வளவுதான், சூப்பராக தோசைக்கு மேட்சிங்கான ஒரு pasi paruppu sambar ரெடி பண்ணியாச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம். Bye friends.